மம்மி, நான் பயங்கர கோபத்துல இருக்கேன் மம்மி. என் கோபத்தோட விளைவை அந்த சிவா அனுபவிக்கணுன்றதுக்காக தான் அவன் போன கார் விஷயத்துல நான் அப்படி பண்ண மம்மி.
டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க?
ஏய் சிவா,
ஆனா
எதை நினைச்சு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
சிவா,
அம்மா,
தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. உன்னை கேட்க யாரு இல்லைன்னு நினைச்சு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
அம்மா,
டேய் சிவா, சிவா வேண்டாம், சிவா, சிவா விட விட. இவ்வளவு நேரம் நானும் சந்தோஷம் பேசிட்டு இருந்தத சிவா வெளியில இருந்து கேட்டுட்டானா? அதனாலதான் இவ்ளோ கோவமா சந்தோஷ் சட்டையை பிடிச்சு அடிக்கிறானோ?
எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குண்ணா. குடும்பத்துல நீ மூத்தவனா இருந்தா சும்மா எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் நீ என்னைய அடிச்சிட்டு இருப்பியா? இதுக்கப்புறமா என் மேல கைய வச்ச உனக்கு மரியாதை அவ்வளவுதானா?
டேய், நீ பண்ண காரியத்துக்கு உன்னை அடிக்காம என்ன பண்ண சொல்ற? தெரியாம பண்ண தப்ப கூட மன்னிச்சிடலாம். ஆனா தெரிஞ்சே பண்ண தப்ப அப்படியே விட்டுட்டோம், நாளைக்கு உன் வாழ்க்கை தாண்டா நாசமா போகும்.
சிவா, நீ மூத்தவன் தானடா, கொஞ்சம் பொறுமையா போயேன் ப்ளீஸ். காரை கொண்டு போய் அவன் சர்வீஸ்க்கு கொடுத்தப்போ அந்த மெக்கானிக் காரை ஒழுங்கா சரி பண்ணாம விட்டுருக்கான், அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு. அதுக்கு போய் சந்தோஷ எப்ப பார்த்தாலும் நீ அடிச்சுக்கிட்டே இருந்தீனா பாவம்டா, அவனும் மனுஷன் தானே, அவனுக்கும் கோவம் வரதானே செய்யும்.
அம்மா, இவன் மனுஷனா இருக்கிறனாலதான் இப்ப கூட இவனை கை நீட்டி அடிச்சிருக்கேன். இவனை பத்தியெல்லாம் உங்களுக்கு தெரியாதுமா. நேற்று நான் காரை வெளியே எடுத்துட்டு போனப்பவே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. இப்ப நீங்க சொன்ன இந்த உண்மையை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியில வச்சு நான் கேட்டப்ப என்கிட்டயே அந்த உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. அப்படி ஒருவேளை இவன் சொல்லியிருந்தான்னா இவன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நான் நம்பியிருப்பேன். அங்க என்கிட்ட சொல்லாம இங்க வந்து உங்ககிட்ட நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்கான்.
சிவா, அவன்தான் இப்பெல்லாம் உன்னை பார்த்தாலே பயப்படுறான். நீ எல்லாத்துக்கும் எதுக்கு எடுத்தாலும் அவனை கை நீட்டி அடிச்சுக்கிட்டே இருக்க, எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துற. அப்புறம் எப்படி அவன் உன்கிட்ட பயம் இல்லாம ஓப்பனா பேசுவான்?
என்னம்மா நீங்களும் இவன் கூட சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் கூட புரியாம பேசிட்டு இருக்கீங்க. இவன் என்ன பார்த்து பயப்படுறானா? அப்படி நினைச்சீங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனம்.
இவன் எவ்வளவு தப்பு பண்ணாலும் அந்த தப்பை கொஞ்சம் கூட ரியலைஸ் பண்ணாம இப்ப கூட தெனாவட்டா இருக்கான். அதே மாதிரி எனக்கும் இவனை அடிக்கணும்னு ஆசையெல்லாம் இல்லை. நான் இப்ப இவனை அடிக்கிறேன்னா இவன் அந்த மாதிரி காரியம் பண்ணியிருக்கான். அதை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவன் பொறுப்பா இருந்தானா அதை பார்த்து சந்தோஷப்படுற மொத ஆளே நான் தானம்மா. ஆனா இவன் இப்படி இருக்கிறப்ப இவனை அடிச்சு புத்திமதி சொல்லி திருத்தலனா நாளைக்கு எங்கேயாவது போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு அடி வாங்கிட்டு ஒரு கிரிமினலா வந்து நிப்பான்.
ஹலோ பிரதர், இந்த ஓவர் சீன்லாம் இங்க வேண்டாம். நீ சொல்ற அளவுக்கு அப்படி ஒன்னும் நான் ஒன்னும் மோசமானவன் கிடையாது. ஏதோ அன்னைக்கு நான் குடிச்சிருந்ததுனால என்ன அறியாம ஒரு தப்பு நடந்துருச்சு. அது ஒண்ணுக்காக எல்லாத்துக்கும் என்னையே குறை சொல்லிட்டு இருந்தா அதுக்கு நான் என்ன பண்றது? அது என்னோட தப்பு இல்ல. எப்ப பார்த்தாலும் என்ன தப்பாவே பாக்குற, அது உன்னோட தப்பு. ஊர் உலகத்துல போய் பாருனா, அவன் அவன் தம்பி என்ன தப்பு பண்ணாலும் அவன் அண்ணன்னு ஒருத்தன் இருந்தா தன் தம்பி மானத்தை காப்பாத்த அதை எப்படிலாம் மூடி மறைக்கிறாங்கன்னு. ஆனா நான் ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அது என்னமோ பெருசா சினிமா போட்டு காட்டிட்டு இருக்க.
டேய், என்ன தப்பு நடந்தாலும் அதை அப்படியே சகிச்சுக்கிட்டு அந்த தப்புக்கு துணை போறான்னு நான் கிடையாது. பெத்த தாயா இருந்தாலும் கூட பிறந்த தம்பியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அவங்க தப்பு பண்ணா தட்டி கேட்பேன். இப்ப நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கடா, இதெல்லாம் உன்னை எங்க கொண்டு போய் விடுன்னு எனக்கு தெரியல. சந்தோஷ், நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன்டா, வாழ்க்கையில உருப்படுறதுக்கான வழியை பாரு, இல்லைன்னா இதோட நீ அழிஞ்சு போயிடுவ.
உன் அட்வைஸ்க்கு ரொம்ப நன்றிண்ணா. எனக்கு அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு முதல்ல நீ ஒழுங்கா ஒரு பொறுப்பான அண்ணனா நடந்துக்கோ. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், என் மேல நீ கை வைக்கிறது இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும். இதுக்கப்புறம் என் மேல கை வச்ச அதுக்கப்புறம் நீங்க அசிங்கப்பட்டுருவீங்க.
அம்மா, இவன் இப்படி உருப்படாம போறதுக்கு முக்கிய காரணமே நீங்க தான்மா. அவன் என்ன தப்பு பண்ணாலும் அவன் சின்ன பையன், அவனுக்கு வெளி உலகமே தெரியாது அப்படின்னு செல்லம் கொடுத்து கொடுத்து அவனை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருக்கீங்க. அவன் என்ன தப்பு பண்றாங்கிறத கூட அவனால புரிஞ்சுக்கவே முடியல. இவனை நம்பி எப்படிமா நாளைக்கு கம்பெனியில பெரிய பொறுப்பை ஒப்படைக்க முடியும்? அம்மா, சந்தோஷ் இப்படியே இருந்தான்னா ஃபியூச்சர்ல பெரிய தப்பா போயிடும். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே அவங்கவுங்க தலையெழுத்தை பொறுத்தது. நான் வரேன்.